வணக்கம். அநீதிக்கு எதிரான ஒரு கட்டமைப்பை உருவாக்கி தமிழ்நாட்டுல சமூக நீதியை நிலைபெற செய்த மாபெரும் தலைவர்கள் நம் திராவிட தலைவர்கள். தமிழ்நாட்டு மக்களுக்காக அவங்க செய்த தியாகங்கள் ஏராளம். இன்றைய இளைஞர்கள் இந்த வரலாற்றை கொண்டாடக்கூடிய வகையில தமிழ்நாடு முழுக்க என் உயிரினும் மேலான பேச்சு போட்டியை நடத்தியது திமுக இளைஞரணி.
தமிழ்நாடு முழுக்க சுமார் பதினேழாயிரம் பேர் இந்த போட்டியில கலந்துக்கிறதுக்காக விண்ணப்பிச்சிருந்தாங்க. அதுல திருச்சி மாவட்டத்துல நடந்த என் உயிரினு மேலான பேச்சு போட்டியில இளைஞர்கள் ஏராளமானோர் பங்கேற்று தங்களுடைய திராவிட குரலை ஒலிக்க செய்திருந்தாங்க. அதை இப்ப பார்க்கலாம்.
என் உயிரினும் மேலான.
திருவாரூரில் ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. ஒரு முத்து கடலினை பெற்றெடுத்தது. ஆம், முத்துவேல் பெற்றெடுத்த தமிழ் கடலே என் முத்தமிழ் அறிஞர் என்று அவருக்கு புகழாரம் சூட்டினால் அது மிகையாகாது. ஆண்டவன் படைப்பில் அனைவரும் சமமெனில் உயர் ஜாதிக்காரனுக்கு மட்டும் தங்கத்தால் மூளை செய்து தலைக்குள்ளே வைத்தானா, மற்ற ஜாதிக்காரனுக்கெல்லாம் தலைக்குள் இருப்பதென்ன களிமண்ணா சுண்ணாம்பா என்று முழக்கமிட்டவர் நம் கலைஞர் ஐயா அவர்கள்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் நடந்ததுதான் முதல் இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டம். அதில் மட்டும் அன்றைக்கு தொடங்கியதிலிருந்து இன்று வரை இந்தியை எதிர்த்து கொண்டிருக்கிறோம். அதனுடைய வெளிப்பாடுதான் ஹிந்தி தெரியாது போடா என்கின்ற ஹேஷ்டாக் உலக அளவில் ட்ரெண்டானது.
தமிழ்நாட்டுல அடிமை விலங்கை அகற்றி திராவிடம் என்னும் தீப்பந்தத்தை ஏற்றியவர் தந்தை பெரியார்.
ஒடுக்கப்பட்ட மக்களோட விடுதலைக்காக கொள்கை வகுத்து போராடிய தந்தை பெரியாரை பற்றி இன்றைய பேச்சாளர்கள் என்ன பேசியிருந்தாங்க அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம்.
என்றென்றும் பெரியார் ஏன்? இந்த ஒட்டுமொத்த சமுதாயமே மூட நம்பிக்கையினாலும் மத நம்பிக்கையினாலும் முடங்கி கிடந்த போது, இந்த ஒட்டுமொத்த மனித இனமே சாதிய கொள்கையினாலும் சனாதான கொள்கையினாலும் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை ஒதுக்கி வைத்த போது, அவற்றையெல்லாம் கண்டு வெகுண்டு எழுந்து பகுத்தறிவு கண்கொண்டு எல்லாவற்றையும் பாருங்கள், பகுத்தறிவு ஒன்றே மனிதனை மேம்படுத்தும் பாதை என்றவர் பெரியார். பெண் விடுதலை குறித்து பேசுவதும் எழுதுவதும் இன்றைய கால கட்டத்தில் எளிதுதான். ஆனால் இதை பற்றி எழுபது எண்பது ஆண்டுகளுக்கு முன்பே சிந்தித்து அதற்கு செயல் வடிவம் கொடுத்தவர் பெரியார். வாடாத பூ போன்ற மங்கை நல்லால் மணவாளன் இறந்தால் பின் மணத்தல் தீதோ என்ற பாரதிதாசனின் வரிகளை நினைவு கூறும் வகையில் செங்கல்பட்டில் நடைபெற்ற சுயமரியாதை மாநாட்டில் விதவை மறுமணத்தை ஆதரித்து தீர்மானம் நிறைவேற்றினார். பல ஆண்டுகளாக ஆணாதிக்கத்தினால் அடிமைகளாக இருந்த பெண் இனத்தை பேணி காத்து அவர்களை விடுதலை பாதைக்கு வித்திட்டவர் தந்தை பெரியார். கற்பு என்பது பெண்களை அடிமைப்படுத்துவதற்காகவே உருவாக்கப்பட்டது என்றும் உண்மையில் அப்படி எதுவும் இல்லை என்றும், அப்படி இருந்தால் அது ஏன் ஆண்களுக்கு இல்லை? ஏன் எந்த இலக்கிய புராணங்களிலும் ஆணின் கற்பை சோதிக்கவில்லை, கொண்டாடவில்லை? அன்றியும் ஆண்களே பெண்களின் விடுதலைக்காக பாடுபடுவதால் என்றுமே பெண்களுக்கு விடுதலை கிடைக்கப் போவது இல்லை. எங்கையாவது பூனைகளால் எலிகளுக்கு விடுதலை உண்டாகுமா? எங்கையாவது வெள்ளைக்காரர்களால் இந்தியர்களுக்கு செல்வம் பெருகுமா? எங்கையாவது நரிகளால் ஆடு கோழிகளுக்கு விடுதலை உண்டாகுமா? இதில் ஏதேனும் ஒன்றிற்கு விடுதலை கிடைத்தாலும் கூட ஆண்களால் பெண்களுக்கு என்றுமே விடுதலை கிடைக்காது. ஆண்மை என்ற தத்துவம் அழிந்தால் மட்டுமே பெண்களுக்கு விடுதலை கிடைக்கும் என்றார் பெரியார். பெரியார் எழுதிய பல புத்தகங்களும் அவர் உதிர்த்த கருத்துகளும் பெண்களுக்கு மன உறுதியையும் ஆண்களுக்கு பெண்கள் அடிமை இல்லை என்பதையும் என்றென்றும் இவ்வுலகிற்கு உணர்த்தி கொண்டேதான் இருக்கின்றது. பெண் மக்களை பேணி காத்த தன்னலமற்ற தலைவரை நாம் என்னாலும் போற்றுவோம். ஆணாதிக்கத்தை பெரியாரின் கைத்தடியால் அடித்து நொறுக்குவோம்.
எண்ணற்ற கோட்பாடுகளையும் எல்லையற்ற சுதந்திரத்தையும் தமிழ்நாட்டுல உருவாக்கியது திராவிடம். மொழிக்காக களத்தில் நின்ற தலைவர்கள் திராவிட தலைவர்கள். பேசி பேசி தமிழ்நாட்டின் தன்மானத்தை காத்தவர்கள் பெரியாரும் அண்ணாவும்.
அப்படிப்பட்ட தலைவர்களையும் இயக்கத்தையும் கொண்டாடுற வகையில இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம், பேசி வென்ற இயக்கம், கலைஞரின் தொலைநோக்கு பார்வை உள்ளிட்ட தலைப்புகள்ல பேச்சாளர்கள் பேசினதை இப்ப பார்க்கலாம்.
பேசி வென்ற இயக்கம். இது வெறும் தலைப்பு மட்டுமல்ல, இதுதான் தவிர்க்க முடியாத உண்மையும் கூட. இன்றைக்கு இந்த இயக்கம் இத்தனை கோடி மக்களின் இதயங்களை வென்று அன்றிலிருந்து இன்று வரை சமூக நீதியை நிலைநாட்டிக் கொண்டிருக்கிறது என்றால் இதெல்லாம் ஓரிரவில் நடந்ததா? ஓர் பகலில் நடந்ததா? ஆண்டாண்டு காலமாக அடிமைப்பட்டு கிடந்த மக்களின் அடிமை சங்கிலியினை அறுக்க பல்வேறுபட்ட தலைவர்கள், பெரியாரிலிருந்து அறிஞர் அண்ணாவிலிருந்து கலைஞரிலிருந்து இன்றைக்கு இருக்கிற தளபதி வரை அத்தனை பேரின் உழைப்பு அதில் அடங்கி இருக்கிறது. நூறு வருடத்திற்கு முன்னால் நம்மால் பள்ளிக்கூடத்திற்கு போக முடியாது, கோவிலுக்குள் போக முடியாது, பொது தெருவில நடக்க முடியாது, சக மனிதனுக்கு நேராக ஒரு மனிதனால் துண்டு கூட அணிய முடியாது. இப்படி இன்றைக்கு யாரால் நாம் படித்திருக்கிறோம், யாரால் பொது தெருக்களில் நடக்கிறோம், யாரால் கோயிலுக்குள் செல்கிறோம், யாரால் இந்த நிலைமைக்கு வந்தோம் என்பதனை சற்றே சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த மண்ணில் எத்தனையோ தலைவர்கள் வாழ்ந்தார்கள், எத்தனையோ அரசியல்வாதிகள் வாழ்ந்தார்கள். ஆனால் யாரும் செய்யாத ஒன்றை என் மக்களுக்காக நான் செய்வேன் என்று பெரியார் தீர்மானம் நிறைவேற்றி போராடினார். பெரியார் கடுமையாக பேசினார்தான். ஆங்கிலேயர்களிடமிருந்து எனக்கு சுதந்திரமே வேண்டாம், அது ஒரு கருப்பு நாள் என்று கூறினார். எதற்காக பேசினார்? வெள்ளைக்காரன் கூட நம்மிடம் சாதி பார்த்து பழகவில்லை. நமக்கு கல்வி கொடுத்தான், நமக்கு வாய்ப்பு கொடுத்தான், வசதி கொடுத்தான், ரயிலில் பயணிக்கும் போது அனைவரும் ஒன்றாக பயணிக்கலாம் என்று கூறினான். ஆனால் சுதந்திரம் மட்டும் கிடைத்து விட்டால் சுதந்திரம் என்ற பெயரை வைத்துக் கொண்டு மீண்டும் நம் தலையில் சூத்திர பட்டத்தை சுமத்தி நம்மை அடிமையாக்கி விடுவார்கள் என்பதற்காக எனக்கு நாட்டு விடுதலையை விட, எனக்கு தேச விடுதலையை விட எனக்கு மானுட விடுதலையே பெரிது என்று மானுட விடுதலைக்காக அறைகூவல் கொடுத்தார் தந்தை பெரியார்.
பாமர மக்களிடமும் பகுத்தறிவு சிந்தனையை தனது பேச்சின் மூலம் கொண்டு வந்தவர் பெரியார். இன்றளவும் இன்றளவும் பெரியார் பேசிய பேச்சுக்கள் யாரும் பேச தயங்குபவைதான், பேச பயப்படுபவைதான், பேச முடியாவைதான், பேச முடியாதவைதான். பெரியாரின் வழிவந்த அறிஞர் அண்ணா மட்டும் சளைத்தவரா என்ன? மாநிலங்களவையில் தன்னுடைய கன்னி பேச்சால் I would rather have a committee of nation than a conglomeration of states என்று தனது கம்பீரமான குரலில் பேசி முடித்தார். பெரியார் பேசி முடித்த பிறகு அவரின் எதிர்க்கட்சி வரிசையில் அமர்ந்த வாஜ்பாய் அறிஞர் அண்ணாவிடம் சென்று, நான் உங்களுடைய கருத்துக்களை ஒருபோதும் ஏற்கவில்லை, ஆனால் நீங்கள் பேசிய விதம் என்னை மிகவும் ஈர்த்தது என்று கூறினார். இன்றைக்கும் தமிழ்நாடு தமிழ்நாடாக இருக்கிறது என்றால், இன்றைக்கும் தமிழ்நாட்டிற்குள் ஹிந்தி நுழைய முடியாமல் திக்கி திணறி கொண்டிருக்கிறது என்றால் அதற்கு அடித்தளமிட்டவர் அறிஞர் அண்ணா என்றால் அது மிகையல்ல. கொற்ற குடையா கொள்கையா எது வேண்டுமெனில் கொள்கையை விற்று பிழைக்க வேறு நபர் பாருங்கள். ஆட்சி வரும் போகும், அது நிலை அல்ல. ஆனால் அறிஞர் அண்ணா வகுத்த கொள்கை என்றும் மாறாது என்று அறிஞர் அண்ணாவின் வழிவந்த கலைஞர் அவர்கள் பேசினார். ஆண்டவன் படைப்பில் அனைவரும் சமம் எனில் உயர் சாதிக்கு மட்டும் தங்கத்தால் மூளை செய்து தலைக்குள் வைத்தானா? மற்ற சாதிக்கெல்லாம் மண்டையில் இருப்பதென சுண்ணாம்பா களிமண்ணா என்று பேசினார். இப்படியாக பெரியாரில் தொடங்கி அறிஞர் அண்ணாவில் தொடங்கி கலைஞரில் தொடங்கி இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கிற தளபதி அவர்களால் மக்களின் வாழ்க்கையில் ஓர் உதயம் ஏற்பட்டு விட்டது. இந்த உதயம் என்றுமே இருளாது என்ற நம்பிக்கையில் உன் பெயருக்கு பின்னால் உன் சாதி பெயரை போட்டுக் கொள்ளாதவரை, உன் சாதி என்ன என்று பிறரிடம் நீ வெளிப்படையாக கேட்க முடியாதவரை, ஹிந்தி திணிப்பை நாம் ஒவ்வொருவரும் எதிர்த்து கொண்டிருக்கும் வரை இது திராவிட மண் தான், இது நம் தலைவர்கள் ஆண்ட மண் தான், இது தமிழ் மண் தான்.
ஹிந்தி படித்தால் தவறென்ன என்று நீங்கள் கேட்கலாம். ஹிந்தியை படிப்பதில் தவறில்லை, ஹிந்தியை திணிப்பதுதான் தவறு. நாங்கள் எந்த மொழிக்கும் எதிரானவர்கள் அல்ல. ஆனால் எங்கள் மொழியை எதிர்ப்பதற்கு எவரேனும் வந்தால் அவர்களுக்கு எதிரானவர்கள். இந்த மொழி போராட்டம் என்பது வெறும் மொழிக்கான போராட்டம் அல்ல, மாநில உரிமைகளை மீட்பதற்கான மீட்பு போராட்டம். அதிகாரம் இருந்தால் எதையும் சாதித்து விடலாம் என்று நினைத்த அதிகார சக்திகளுக்கு அறிவை புகட்டிய போராட்டம். அது மட்டுமா, மொழி காக்க ஆடவர்களுக்கு இணையாக பெண்ணினமும் இங்கு களத்தில் இறங்குவோம் என்று பெண்ணின் வலிமையை உலகுக்கு சொன்ன போராட்டம். ஆம், முதல் இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டத்தில் எழுபத்தி மூன்று பெண்கள் முப்பத்தி ரெண்டு குழந்தைகள் சிறை சென்ற வரலாறு நம்முடைய வரலாறு. இது வெறும் மாநிலத்தினுடைய போராட்டம் அல்ல, இந்திய அரசியலமைப்புக்கு எதிராக இந்தியாவினுடைய இறையாண்மையை அழிக்க நினைத்தவர்களுக்கு சம்மட்டி அடி கொடுத்த தேசிய போராட்டம். இத்தனைக்கும் மேலாக அன்னை தமிழை மாய்த்திட யாரேனும் வந்தால் அவர்களை சாய்த்திட ஆயிரம் ஆயிரம் தமிழர் கூட்டம் திரண்டு எழும் என்பதனை உலகுக்கு உணர்த்திய உணர்வு போராட்டம் தான் இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டம் என்றால் அது மிகையாகாது. அன்பிற்கினியவர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுக்கு முன்னால் எத்தனையோ போராட்டங்கள் ஆங்காங்கே நடந்திருக்கலாம். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் நடந்ததுதான் முதல் இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டம். அதில் மட்டும் அன்றைக்கு தொடங்கியதிலிருந்து இன்று வரை இந்தியை எதிர்த்துக் கொண்டிருக்கிறோம். அதனுடைய வெளிப்பாடுதான் ஹிந்தி தெரியாது போடா என்கின்ற ஹேஷ்டாக் உலக அளவில் ட்ரெண்டானது.
இப்படி நான் பார்க்கிறேன் அன்பிற்கினியவர்களே. அன்றைக்கு குமாரசாமி மூவாலூர் ராமாமிர்தம் அம்மையாரினுடைய தலைமையிலே தமிழர் படை இதே திருச்சியில் இருந்து புறப்பட்ட போது இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டத்திலே பங்கேற்றவர்களுடைய உள்ளத்திலே எந்த அளவுக்கு தமிழ் உணர்வு இருந்ததோ, சிறையிலே வாடிய போதும் நாங்கள் மொழிக்காக போராடியது தவறில்லை என இறுதி வரை சிறையிலேயே இருந்து உயிரை நீத்தார்களே தாளமுத்து நடராசன் அவர்களுடைய உள்ளத்திலே எந்த அளவுக்கு மொழி பற்று இருந்ததோ, அது மட்டுமல்லாது தமிழ் வாழ்க என்கிற சேலை அணிந்ததற்காக காவல்துறையினரால் சித்திரவதைகளுக்கு உள்ளாக்கப்பட்டு தன்னுடைய இன்னுயிரை நீத்தாரே பத்மாவதி அம்மையார், அவருடைய உள்ளத்தில் எந்த அளவுக்கு மொழி பற்று இருந்ததோ, இந்தி எதிர்ப்பு போராட்டத்திலே பங்கேற்றதற்காக நாற்பது மைலுக்கு அப்பால் காவல்துறை வாகனத்திலே கொண்டு செல்லப்பட்டு கருச்சிதைவு ஏற்பட்டு தன் உயிரை இன்னுயிரை நீத்தாரே தனலட்சுமி அம்மையார், அவருடைய உள்ளத்தில் எந்த அளவுக்கு மொழிப்பற்று இருந்ததோ அந்த அளவுக்கு மொழிப்பற்று நம்மில் இருக்கிறவரை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் முத்தமிழறிஞர் கலைஞரும் அவர்களும் நம்முடைய இதயத்திலே விதைத்த கொள்கை பிடிப்பு நம்முடைய உள்ளத்திலே இருக்கின்ற வரையிலே, தமிழ் பற்றினுடைய கொள்கைகளை கொண்டிருக்கிற கடைசி தமிழன் இருக்கின்ற வரை ஹிந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம் என்று கூறி, தூங்கும் புலியை பறை கொண்டெழுப்புவோம், தூய தமிழரை தமிழ் கொண்டெழுப்புவோம். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி, வணக்கம்.
ஒரு காலத்தில் திருநங்கைகளை பற்றி எல்லாருமே வந்து தவறான பெயர்களாலையும் தவறான சொற்களாலையும் அழைச்சி கொண்டிருந்த காலத்தில் எங்களை ஒரு திருநங்கை அப்படின்னு ஒரு பேர் வச்சு எங்களுக்கு அடையாளப்படுத்தி எங்களை வாழ்வாதாரத்தில் மட்டும் இல்லை பொருளாதாரத்திலையும் உயர்த்தினவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு திருநங்கையின் பேர் சூட்டினது மட்டும் இல்லாமல் அதே ஆண்டில் திருநங்கை நலவாரியத்தை அமைச்சு திருநங்கைகளுக்கு குடும்ப அடையாள அட்டை, வாக்களிக்கும் உரிமை என வாக்காளர் அடையாள அட்டை இவை போன்ற திட்டங்களை சிறுபான்மையிலும் மிகவும் சிறுபான்மையினராக வாழுபவர் எங்கள் திருநங்கைகளை உயர்த்தி ச சமுதாயத்தினுடைய தலை சிறந்து வச்சவர் டாக்டர் கலைஞர் ஐயா அவர்கள். பெண் என்றால் பேய் இறங்கும் என்றதையா ஊரு, பெண்ணை இந்த உலகத்தில் ஒரு மனிதராக மதித்தவர் தான் யாரு? அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு அடுத்தவர் வீட்டுக்கு போக போற பெண் தானே, உனக்கு எதற்கு படிப்பு? பொட்ட கோழி கூவி பொழுதா விடிய போவது, பொம்பளை சிரிச்சா போச்சு, புகையில விரிச்சா போச்சு என்று பெண்களை மட்டம் தட்டி பெண்களை வீட்டுக்குள்ளே பூட்டி வைத்திருந்த காலத்தில் பெண்களுக்கான நிகரான கல்வியை கொடுத்து அவர்களுக்கு சொத்துரிமையும் கொடுத்து அவர்களுக்கான மகப்பேறு விடுப்பையும் கொடுத்து நிதியுதவியும் கொடுத்து தந்தவர் டாக்டர் கலைஞர் ஐயா அவர்கள். நீ கலெக்டர் ஆகலாம், நீ மருத்துவர் ஆகலாம், ஏன் நீ முதலமைச்சராக கூட ஆகலாம், ஆனால் தமிழக ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோவில்களில் யாருமே அர்ச்சகராக முடியாதுங்கிற அந்த தலைமுறையை மாற்றியவர் டாக்டர் கலைஞர் ஐயா. நீ எந்த போஸ்டிங் வேணாலும் வந்துட்டு போகலாம், ஆனால் வந்துட்டு அர்ச்சகன் ஆக முடியாது. சாதிய பாகுபாட்டை எல்லாம் ஒழித்து அனைவருக்கும் அர்ச்சகராகலாம் என்ற திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் டாக்டர் ஐயா கலைஞர் ஐயா அவர்கள்.
உடல் அளவில் ஊனமாக பிறந்தவங்களை மாற்றுத்திறனாளிகள்னு சொல்லி அழைக்கணும்னு சொல்லிட்டு மாற்றுத்திறனாளிகளுக்கும் நல திட்டங்களை உருவாக்கியவர்கள் டாக்டர் கலைஞர் ஐயா அவர்கள்.
Kalaignar அவர்கள்கிட்ட உங்களை பத்தி ஒரு வரியில சொல்லுங்கன்னு கேட்டா நான் மானமிகு சுயமரியாதைக்காரன் அப்படின்றத உரக்க சொல்வாரு. தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் அவர் சுயமரியாதையோட வாழ்ந்தது மட்டும் இல்லாம தமிழ்நாடு மக்களும் சுயமரியாதையோட வாழணும்னு போராடினவர்.
சமத்துவ புறங்கள் அமைச்சாரு. ஒடுக்கப்பட்டவர்களுக்கும் மீனவர்களுக்கும் அடுக்குமாடி குடியிருப்புகளை கட்டி கொடுத்தாரு. பெண்களுக்கு சொத்துரிமை, இடஒதுக்கீடுன்னு எண்ணற்ற திட்டங்கள் உதித்தது கலைஞருடைய சுயமரியாதை சிந்தனையில் தான். அப்படிப்பட்ட கலைஞரை பற்றி பேச்சாளர்கள் கொண்டாடி பேசினதை இப்ப பார்க்கலாம்.
உங்களை நீங்களே ஒரு வரியில் சுய விமர்சனம் செய்து கொள்ளுங்கள் என்று செய்தியாளர்கள் கேட்டபொழுது அந்த கேள்விக்கு சற்றும் யோசிக்காத கலைஞர் அவர்கள் தன்னை மானமிகு சுயமரியாதைக்காரர் என்று கூறினார் கூறினார். அந்த மானமிகு சுயமரியாதைக்காரரை பற்றித்தான் உங்களிடத்தில் சில நிமிடங்கள் பேச வந்துள்ளேன். இமயத்தை வெல்வதல்ல சாதனை, பலரின் இதயத்தை வெல்வதுதான் சாதனை. மிக சிறுபான்மை சமூகத்திலிருந்து வந்த ஒருவரால் முதலமைச்சரும் ஆக முடியும் என்று நிரூபித்து காட்டியவர் நம் கலைஞர் ஐயா அவர்கள். ஒரு முறை தமிழ்நாடு சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சி உறுப்பினர் ஒருவர் இது மூன்றாம் தர அரசு என்று சொன்ன பொழுது முதல்வர் கலைஞர் ஐயா அவர்கள் வில்லிலிருந்த கணை விடுபட்டது என வெடுக்கென்று பதிலளித்தார். ஆம், இவ்வரசு நாலாம் ஜாதி மக்களான சூத்திரதாரர்களுக்காக பாடுபடும் அரசுதான். எங்களை எல்லாம் உருவாக்கிய ஆளாக்கிய தந்தை பெரியார் அவர்களுடைய மொழியில் கூறுகிறேன். பிராமண, வைசிய, சத்திரிய, சூத்திரியன் என்ற முறையில் நாளாந்தர அரசை நான் நாளாந்தர மக்களின் நலனுக்காகவே நடத்துகிறேன் என்று பெருமையுடனும் இருமாப்புடனும் கர்ப்பத்துடனும் கூறிக்கொள்கிறேன் என்று கலைஞர் அவர்கள் பிரகடனப்படுத்தியது சாதாரணமானதா? சட்டமன்ற நடவடிக்கைகளில் அவர் ஆற்றிய உரை வைரமணியாக அல்லவா ஒளி வீசியது. பெரியார் நினைவு சமத்துவபுரங்களை கண்டாரே, அதன் தத்துவம் என்ன? ஜாதி ஒழிப்புதானே அதன் உள்ளடக்கம். அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராக வேண்டும் என்பதற்காக சட்டம் ஒன்றை இயற்றி அதை இன்று நடைமுறைக்கும் கொண்டு வந்துள்ளாரே. இந்த அஞ்சா செயலை திராவிட இயக்கத்தின் வழிவந்ததோடு மட்டுமல்லாமல் அதன் கூர்முனை மழுங்கா உணர்வு அவரை ஆட்டி படைத்ததால் தானே செயல்படுத்த முடிந்தது.
சுயமரியாதை. எது சுயமரியாதை? ஏகலைவன் வித்தை கற்க வந்த பொழுது இந்த சாத்திரம் அவனுக்கு அனுமதி கொடுக்கவில்லை. அவன் வில்லில் சிறந்த வீரர்களையும் வெல்வான் என்ற நோக்கத்தோடு கட்டை விரலை காணிக்கையாக பெற்றது என்ன நியாயம்? கட்டை விரலோ தலையோ, இந்நாட்டில் எவரேனும் காணிக்கையாக கேட்டால் பட்டை உரியும் சுடுகாட்டில் அவன் கட்டை வேகும் என்ற கனத்த குரலே, ஐயா கலைஞர் அவர்களின் கனத்த குரலே சுயமரியாதைக்கு சிறந்த இலக்கணம். பராசக்தியில் குணசேகரன் தமிழ்நாட்டின் எல்லைக்குள் காலடி எடுத்து வைத்தவுடன் ஒரு பிச்சைக்காரன், ஐயா பிச்சையிடுங்கள் ஐயா என்று கேட்டான். உடனே குணசேகரன், நாட்டின் முதல் குரலே அமோகமாக இருக்கிறதே என்ற வருத்தத்துடன் பிச்சை அடிப்பான். இந்த அவல நிலை நீங்க, இந்த பேதங்கள் நீங்க உருவாக்கப்பட்டதே திராவிட மாடல் என்ற கருத்துருவம். இதனையெல்லாம் உள்வாங்கிக் கொண்டுதான் காஞ்சி தலைவனில் பாட்டெழுதுகிறார். மகிமை கொண்ட மண்ணின் மீது எதிரிகளின் கால்கள், மலர் பறிப்பதில்லையடா வீரர்களின் கைகள் என்று பிச்சைக்காரர்களுக்கு பரிந்தெழுதிய அதே பேனாவில் பிச்சைக்காரர்களின் மறுவாழ்விற்கு கையெழுத்திட்ட பெருமை கலைஞர் என்ற படைப்பாளிக்கும் போராளிக்கும் மட்டுமே சாரும் என்று கூறுகிறேன்.
முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களுடைய தொலைநோக்கு சிந்தனையினால்தான் இன்றைய தமிழ்நாடு இயங்கிட்டு இருக்கு.
தமிழுக்கு தொண்டு செய்த தலைவர் கலைஞர் குறித்து பேச்சாளர்கள் என்ன பேசினாங்க அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம்.
அனைவரும் அர்ச்சகராகலாம் என்றதில் உன் தொலைநோக்கு பார்வை, ஆதரவற்றோருக்கு ஊக்கத்தொகை உன் தொலைநோக்கு பார்வை, இலவச மின்சாரம் கொடுத்தாயே விவசாயிகளுக்கு அதில் தொலைநோக்கு பார்வை, ஈடில்லாய் கலைஞராய் அனைவருக்கும் நல்லது செய்தாயே தொலைநோக்கு பார்வை, உணவுடன் சேர்த்து முட்டை கொடுத்தால் பிள்ளைகள் நல்லா படிக்கும் என்று முட்டை கொடுத்தாயே தொலைநோக்கு பார்வை, ஊருக்கெல்லாம் கிளைக்கழகம் நூலகம் அமைத்துக் கொடுத்தாயே அதில் தொலைநோக்கு பார்வை, எல்லாருக்கும் எல்லாம் என்றாயே அதில் தொலைநோக்கு பார்வை, ஏரோட்டும் விவசாயி தான் விளைவிக்கும் உணவுக்கு தானே விலை நிர்ணயம் செய்ய வேண்டும் என்றாயே அதில் தொலைநோக்கு பார்வை. ஐயா, நின்ற அனைத்து தேர்தலிலும் வென்ற மாஸ்டர் ஆஃப் விக்டரி என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இருந்தாயே அதில் தொலைநோக்கு பார்வை. ஒட்டுமொத்த உலகத்தையே நம் தமிழகத்தை பார்க்க வைத்தாயே, உலக தமிழ் செம்மொழி மாநாடு நடத்தினாயே அதில் உன் தொலைநோக்கு பார்வை. ஓராண்டுக்கு இருபதாயிரம் கொடுத்து புதைந்து கிடந்த பொறியியல் கனவை நினைவாக்கினாயே முதல் பட்டதாரி, அதில் உன் அதில் உன் தொலைநோக்கு பார்வை. அவை சொன்னார், மதியாதர் மதியாதர் தலைவாசல் மிதியாதே என்று, மதியாதவரையும் உன்னை மதிக்க வைத்தாயே அதில் உன் தொலைநோக்கு பார்வை. ஒருவரின் வாழ்வு இறப்பிற்கு பின் கணக்கிடப்படுகிறது என்றாய். ஆம், இறந்த பின்னும் வெற்றி கண்டாய், நீ மெரினாவில் துயில் கொண்டாய். கள்ளக்கோடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே. நன்றி, வணக்கம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக வெறும் இரண்டு அரசு கலை அறிவியல் கல்லூரிகள் இருந்திருக்கின்றன. இன்று தொண்ணூத்தி ஏழு அரசு கலை அறிவியல் கல்லூரிகள் தமிழகத்தில் இருக்கின்றன. ஆசியாவிலேயே மிகப்பெரிய ஒரு திட்டமான கால்நடை பல்கலைக்கழகத்தை தமிழகத்திற்கு கொண்டு வந்தவர் முதன் முதலாக தமிழகத்தில் நிறுவியவர் கலைஞர். இவை எல்லாவற்றிற்கும் முத்தாய்ப்பாக வேளாண்மை பொறியியல் கல்லூரியை, வேளாண்மை பல்கலைக்கழகங்களை, பாட கழகங்களை எல்லாம் கொண்டு வந்து இங்கு சேர்த்தார். அதனால் அவர் நவீன தமிழ்நாட்டின் சிற்பி. என் சிற்றுரைக்கு முற்றுப்புள்ளியிடும் விதமாக இரண்டு கருத்துக்களை பதிவு செய்ய விரும்புகிறேன்.
இப்பொழுதெல்லாம் நாம் யாரையும் ஊனமுற்றோர் என்று அழைப்பதில்லை, யாரையும் ஊனமுற்றோர் என்று அழைப்பதில்லை. அதற்கு மாற்றாக மாற்றுத்திறனாளி என்று அழைக்கிறோம். முத்தமிழ் அறிஞர் முதுதமிழ் வேந்தர் டாக்டர் கலைஞர் அவர்கள்தான் ஊனமுற்றோர்களுக்கு மாற்றுத்திறனாளி நலவாரியம் அமைத்து நீங்கள் அவர்களை ஊனமுற்றோர் என்று அழைக்க வேண்டாம், மாற்றுத்திறனாளிகள் என்று அழையுங்கள் என்று சொன்னார். ஒவ்வொரு செயலிலும் ஒவ்வொரு செயல்பாடுகளிலும் இந்தியா வேறு ஒரு தளத்தில் பயணித்த பொழுது தமிழகத்தை மட்டும் தனித்தளத்தில் பயணிக்க வைத்தார். அதன் விளைவாக ஒட்டுமொத்த இந்தியாவும் இன்று தமிழகத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறது. அதனால்தான் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் நவீன தமிழ்நாட்டின் சிற்பி என்று கூறி என் சிற்றுரைக்கு முற்றுப்புள்ளிடுகிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லோருக்கும் எல்லாம் வேண்டும் என்பதுதான் கலைஞரின் குரல். அதனால்தான் இருட்டை மட்டுமே பார்த்து கொண்டிருந்த ஏழைகளின் வீட்டில் வண்ண தொலைக்காட்சி பெட்டியை கொடுத்து வண்ணங்களை காட்டியவர் கலைஞர். வீதிக்கு ஒரு சாதி, சாதிக்கு ஒரு சுடுகாடு என்று இருந்த இந்த சமுதாயத்தில் சமத்துவபுரம் என்னும் நம்ப முடியாத சாதனையை செய்து இந்த உலகத்திற்கே சமத்துவத்தை புரிய வைத்தாரே, அப்பேற்பட்ட மாபெரும் சிற்பிதான் தலைவர் கலைஞர். தேங்காய் விற்பவன் கோயிலுக்கு வெளியே இருக்கிறான், ஆனால் அந்த தேங்காய் கோயிலுக்கு உள்ளே இருக்கிறது. மாலை விற்பவன் கோயிலுக்கு வெளியே இருக்கிறான், ஆனால் அந்த மாலை கோயிலுக்குள் இருக்கிறது. எதனால்? தேங்காய் குடுமி வைத்திருப்பதாலா? பூவும் நூலும் அந்த மாலை தரித்திருப்பதாலா? ஆக தேங்காய் விற்பவனும் மாலை விற்பவனும் கோயிலுக்குள் நுழைய இல்லை, கருவறைக்குள் நுழைய கூட அனுமதி இருக்கிறது என்று அன்று ஒலித்த கலைஞரின் குரல்தான் இன்று ஒவ்வொரு கோயில் கருவறைகளிலும் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. அதுதான் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்ற அந்த திட்டம். தாயின் கருவறையை தவிர மற்ற எதற்குமே மனிதனை மனிதன் சுமக்கும் உரிமை இல்லை என்ற தலைவருடைய சீரிய சிந்தனைதான் கை ரிக்ஷாவை ஒழித்து இன்று சைக்கிள் ரிக்ஷாவை தமிழகத்திற்கு வர வைத்தது. ஆம், தையல் மட்டுமே தைத்துக் கொண்டிருந்த தையல் நாயகி இன்று தையல் கடை முதலாளியாக இருக்கிறாள் என்றால் அதற்கு காரணம் யார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல தர்மபுரியிலே சுய உதவிக்குழு எனும் ஒரு மிகச்சிறிய விதை போடப்பட்டு இன்று மிகப்பெரிய விருட்சமாகி எத்தனையோ தொழில் முனைவோர்களாக பெண்களை உருவாக்கி இருக்கிறதே, அதுதான் தலைவர் கலைஞர் அவர்களின் சாதனை. இறுதியாக உறுதியாக ஒன்றை மட்டும் நான் சொல்லிக் கொள்கிறேன். மாணவனாய் தொடங்கிய அந்த பயணம் இன்று இத்தனை மாணவர்களால் பேசப்படுகிறது என்றால் நிச்சயம் தலைவர் கலைஞர் நவீன தமிழ்நாட்டின் சிற்பி என்பதை உறுதியோடு சொல்லிக்கொண்டு பெருமையோடு விடைபெறுகிறேன். நன்றி.
கலைஞர் நவீன தமிழகத்தின் சிற்பி என்ற தலைப்பில் நான் பேச வந்துள்ளேன். தமிழக வரலாற்றில் கலைஞர் ஓர் நீண்ட நெடிய சகாப்தம். அவர் முத்திரை பதிக்காத துறைகளே இல்லை. பணத்திற்காக கதை எழுதியோர் மத்தியில் சமுதாயத்தின் பழுதை நீக்க கதை எழுதியவர் கலைஞர் கருணாநிதி. ராஜகுமாரி என்ற திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரையுலகில் அடியெடுத்து பராசக்தி என்ற திரைப்படத்தில் என் தங்கை கல்யாணியை கஞ்சிக்கு அலைய விட்டது யார் குற்றம் என்ற வசனமானது பட்டி தொட்டி எங்கும் பரவி பாமரனின் நெஞ்சங்களிலும் புகுந்தது. கலைஞர் தனது வசனத்தின் மூலமாக தமிழகத்தில் புரையோடி கிடந்த மூட நம்பிக்கையினை தகர்த்தெறிந்தார். ராஜகுமாரி, பராசக்தி, மனோகரா, மலைக்கள்ளன், பூம்புகார், பாலைவன ரோஜாக்கள், பாசப்பறவைகள், உளியின் ஓசை வரை எண்ணற்ற திரைப்படங்களுக்கு கதை வசனம் எழுதி திரையுலகில் தனக்கென தனி முத்திரை பதித்தார். திருக்குறளை எழுதி தமிழ் இனத்திற்கே ஏற்றம் தந்தார் ஐயன் திருவள்ளுவர். அப்படிப்பட்ட ஐயன் திருவள்ளுவருக்கு தலைநகராம் சென்னையில் வள்ளுவர் கோட்டம் அமைத்ததோடு குமரியிலே நூத்தி முப்பத்தி மூன்று அடி உயர சிலையினை அமைத்து வள்ளுவருக்கே ஏற்றம் தந்தார் கலைஞர் கருணாநிதி. கத்தி முனையை விட கலைஞரின் பேனா முனைக்கு வலிமை அதிகம். தனது எழுத்தாற்றலால் குறளோவியம், அன்னமார் பொன்னர் சங்கர் வீர வரலாறு, நெஞ்சுக்கு நீதி போன்ற எண்ணற்ற நூல்களை எழுதி தமிழ் எழுத்தாளர்கள் மத்தியில் தனக்கென தனி முத்திரையை பதித்தார். மக்களுக்காக மட்டும் போராடியவர் அல்ல கலைஞர். பல மாநில முதலமைச்சர்களுக்கு சுதந்திர தினத்தன்று மூவர்ண கொடியினை ஏற்றும் உரிமையை போராடி பெற்று தந்தவர் கலைஞர். சமுதாயத்தில் மிக கேவலமாக பார்க்கப்பட்ட மூன்றாம் பாலினத்தவரை திருநங்கை என்று பெயர் சூட்டி அவர்களது வாழ்விலும் ஏற்றம் தந்தவர் கலைஞர். கலைஞர் தனது ஆட்சி காலத்தில் அடித்தட்டு மக்களை முன்னேற்றுவதற்காகவே டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார் மகப்பேறு உதவி திட்டம், பத்தாம் வகுப்பு முடித்த பெண்களுக்கு திருமண உதவித்தொகை திட்டம், விவசாயிகளுக்கு இலவச மின்சாரத்தினை தந்து உயிரை காத்தார் என் உயிரிலும் மேலான கலைஞர். வீடு இல்லாதவர்களுக்கு கலைஞர் வீட்டு வசதி திட்டம், கலைஞர் மருத்துவ காப்பீட்டு திட்டம் போன்ற எண்ணற்ற திட்டங்களை தந்ததோடு என்னை போன்ற மாணவர்களுக்கு சத்துணவு திட்டத்தில் வாரத்தில் ஐந்து நாட்கள் முட்டையும் சிறுதானிய உணவு வகைகளையும் தந்து சத்துணவு திட்டத்தினை சத்தான திட்டமாய் மாற்றியமைத்தவர் கலைஞர் கருணாநிதி. ஏழை எளிய மக்கள் பயன்பெறுவதற்காகவே தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தை உருவாக்கியவர். அதோடு இல்லாமல் ஏழை எளிய மாணவர்களுக்கு இலவச பேருந்து பயண அட்டையினை வழங்கிய வள்ளல். ஓர் குழந்தையின் மனநிலை ஓர் தாய்க்குத்தான் தெரியும் என்பதனை உணர்ந்த கலைஞர் ஐந்தாம் வகுப்பு வரை உள்ள தொடக்க பள்ளிகளுக்கு ஒரு பெண்களை மட்டுமே கட்டாய ஆசிரியராக நியமிக்க வேண்டும் என்ற சட்டத்தை இயற்றியவர் கலைஞர். கலைஞர் முதலமைச்சராக இருந்த பொழுது பருத்தி வீரன் பட தயாரிப்பாளர் கலைஞரிடம் பருத்தி வீரன் படத்தினை திரையிட்டு காட்டினார். இரண்டரை மணி நேரம் படத்தை பார்த்த கலைஞர் திரைப்பட தயாரிப்பாளரை நோக்கி, இந்த படம் எடுக்கப்பட்ட கிராமம் எங்குள்ளது? இந்த படத்தில் ஓர் இடத்தில் கூட மின்கம்பம் இல்லையே, அந்த கிராமத்திற்கு உடனடியாக நாம் மின் வசதியினை செய்து கொடுப்போம் என்றார். திரைப்பட தயாரிப்பாளர் கலைஞரின் தொலைநோக்கு பார்வையினை கண்டு வியந்து போனார். மொழியை காக்கவும் தமிழ் மொழி காக்கவும் தமிழின முன்னேற்றத்திற்காகவும் எதை செய்தாலும் எதை பார்த்தாலும் கலைஞருக்கு நிகர் கலைஞரே. மொழியை காக்க போராடியது முதல் தான் இறந்த பிறகும் தான் உறங்கும் ஆறடி நிலத்திற்காக சென்னை உயர்நீதிமன்றம் வரை சென்று போராடி அதிலும் வெற்றி கண்டவர். போராடுவது போதும் என்று எண்ணியதோ என்னவோ கலைஞரின் மனம் ஓய்வறியா சூரியனாய் வங்க கடற்கரையில் உறங்கிக் கொண்டிருக்கிறார் நமது முத்தமிழறிஞர் கலைஞர் கருணாநிதி என சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நவீன தமிழ்நாட்டின் சிற்பி கலைஞர். தமிழ்நாட்டின் சிற்பி என்று அழைக்கப்படுவது ஏன் என்று ஆராய்ந்து பார்த்தால், ஆழ்கடலுக்கு எப்படி சிற்பியானது அரிதாக காணப்படுகிறதோ அதுபோல்தான் தமிழ்நாட்டிற்கு தலைவன் என்பவர் அரிதாக காணப்படுகிறார். அதனால் தான் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டின் சிற்பி என்று நம்மிடையே அழைக்கப்படுகிறார். ஆம், தமிழ்நாட்டின் சிற்பியாக ஒருவர் விளங்குவதற்கு முக்கிய காரணமாக பார்க்கப்படுவது எது என்று சொல்ல போனால், அவர் வகுத்திருந்த இயற்றியிருந்த சட்டங்களும் திட்டங்களும் தான் காரணமாக இருக்க முடியும். ஆம், இன்றைக்கு இந்த தமிழகமானது கல்வி, வரலாறு, பொருளாதாரம் என அனைத்து துறைகளையும் தன்னிறைவு அடைந்திருக்கு என்று சொல்ல போனால் அதற்கு முத்தமிழறிஞர் கலைஞர் தீட்டிய திட்டங்கள் தான் காரணமாக இருக்க முடியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதிலேயே செங்கல்பட்டில் முதல் சுயமரியாதை மாநாடு நடத்தப்படுகிறது. அந்த மாநாட்டிலேயே பெண்களுக்கான சொத்துரிமை சொத்துரிமை தீர்மானமானது நிறைவேற்றப்படுகிறது. அன்றைக்கு கலைஞருக்கு வயது ஐந்து. தான் முதலமைச்சரான பிறகு அந்த திட்டத்தை அமல்படுத்தி செயல்படுத்துகிறார் என்று சொல்ல போனால் கலைஞராக தானே இருக்க முடியும் தமிழ்நாட்டின் சிற்பியாக. ஆம், ஈழ தமிழர்களுக்காக டெசோ என ஒரு மாநாட்டை நடத்தி அவர்களுக்கு ஆதரவையும் அன்பையும் அளித்தார் என்று சொல்ல போனால் இவர் தான் தமிழ்நாட்டின் சிற்பியாக இருக்க முடியும். அது மட்டுமா, தமிழ் மொழியானது செம்மொழியான அந்தஸ்து பெற்றது முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களால் தான். இன்றைக்கு ஐயன் வள்ளுவனுக்கு குமரியிலேயே சிலை வைத்தார் என்று சொல்ல போனால் அது முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களால் தான். தமிழ் தாய் வாழ்த்து பாடல் என்று பெயரை வைத்தவரும் இவர்தான். ஊனம் என்பது உங்கள் உடலில் தானே தவிர மனதில் கிடையாது என்று அவர்களை மாற்றுத்திறனாளி என்று மாற்றமடைய செய்த ஒரு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள்தான்.
தமிழ்நாட்டை ஆளும் திராவிட கொள்கைகளை பற்றி இன்றைய இளைஞர்கள் பேசியதை பார்த்தோம்.
மீண்டும் அடுத்த என் உயிரினும் மேலான பேச்சு போட்டி நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி.
வணக்கம்.